விதிகளை மீறி கல்வி நிறுவனம் நடத்திய புகாரில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். விதிகளை மீறி கல்வி நிறுவனம் நடத்திய புகாரில் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். துணைவேந்தர் ஜெகநாதனை கைது செய்து சேலம் கருப்பூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். போலி ஆவணங்கள் தயாரித்து தனியார் நிறுவனங்களிடம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டதாகவும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் பேரில் தற்பொழுது அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். குமரேசன், விவரங்கள்.
அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு முறைகேடுகள், பல்வேறு ஊழல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு காரணம் இந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய துணைவேந்தர் ஜெகநாதன் தான் என பல முறை பல பேரால், அதாவது இந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர்கள், இந்த தொழிலாளர்களும் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில்தான் ஏற்கனவே இவர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பூட்டர் என்ற ஒரு அறக்கட்டளையை தொடங்கி, அதாவது தனது பெயரில் அரசிடம் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் தனது பெயரில் தொடங்கி அதன் மூலம் புரிந்துணர்வு ஒப்பந்தம், போலியாக ஆவணங்கள் தயாரித்து புனி புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அந்த அரசு அலுவலர்களை தனக்காக பயன்படுத்தி கொண்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துதான் தற்போது பெரியார் பல்கலைக்கழக தொழிற்சங்கத்தினர் புகார் கொடுத்ததின் அடிப்படையில் தான் சேலம் கருப்பூர் போலீசார் இப்ப பெரிய இவ ஜெகநாதன், பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனை தற்போது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு இது தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிக்கை கொடுத்திருந்தார். அதாவது அவர் கொடுத்திருந்த அறிக்கையில் தமிழக அரசையும் உயர்கல்வித்துறையையும் எல் முனை அளவுக்கு கூட மதிக்காமல் தன்னிச்சையாக செயல்பட்டு வரும் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவரது கூட்டாளிகள் சிலருடன் இணைந்து பெரியார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் கல்வி வழங்குவதற்காக தனி நிறுவனம் ஒன்றை தொடங்கி இருக்கிறார்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது பல்வேறு புகார்கள் இருக்கும் நிலையில் தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெரியார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் கல்வி வழங்குவதற்காக துணைவேந்தரே தனி நிறுவனம் நடத்தியது சர்ச்சைக்குள்ளானது. இந்நிலையில் சர்ச்சைக்குரிய துணைவேந்தர் ஜெகநாதன் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது பல்வேறு புகார்கள் இருக்கும் நிலையில் தற்பொழுது அவரை அதிரடியாக போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவர் அவர் மீதான புகார்களை விசாரிக்க உயர்நிலை குழுவும் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் அவர் மீதான புகார்கள் உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிக் கொண்டே புதிய நிறுவனம் தொடங்கிய புகாரில் தற்பொழுது சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசின் அனுமதியை பெறாமல் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிக் கொண்டே தனி நிறுவனங்களை தொடங்கியதாக அவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது.
மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். குமரேசன், ஜெகநாதன் மீது இருக்கும் புகார்கள் என்னென்ன, அது பற்றி விரிவா சொல்லுங்க.
அதாவது ஜெகநாதன் இந்த பல்கலைக்கழகத்தில் பல்வேறு ஊழல்கள் மற்றும் முறைகேடுகளில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக ஆசிரியர் பணி நியமனத்தில் முறைகேடு, அதே போல இதே போல இந்த பேப்பர் பேப்பர் திருத்துவதில் முறைகேடு என ஏற்கனவே பல்வேறு முறைகேடுகளில் அவர் இருக்கிறார். இந்த நிலையில்தான் அவர் மீது தற்போது அதாவது தனியார் நிறுவனம் ஒன்றை இவரே தொடங்கி போலி ஆவணங்கள் மூலம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார் என்பதுதான் தற்போது இந்த முறை அவர் மீது கொடுக்கப்பட்ட ஒரு புகார். அதாவது தொழிற்சங்க அங்க அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் இளங்கோவன் என்பவர் தற்போது கிருஷ்ணகிரி கருப்பூரில் உள்ள காவல் நிலையத்தில் அவர் புகார் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் போன்ற மிகவும் பின்தங்கிய பகுதிகளில் பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உயர்கல்வி வழங்குவதற்காக சேலத்தில் பெரியார் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. ஆனால் கல்வி வளர்ச்சிக்காக ஆக்கப்பூர்வமாக எதையும் செய்யாத பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஊழல்கள் தான் தலைவிடி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது என்று ராமதாஸ் முன்பே ஏற்கனவே ஒரு அறிக்கையை வழங்கியிருந்தார். மேலும் துணைவேந்தர் மீதும் ஒரு தனியாக ஒரு அறிக்கை வெளியே வழங்கியிருக்கிறார். துணைவேந்தர் ஜெகநாதன், பொறுப்பு பதிவாளர் தங்கவேல், கணினி அறிவியல் துறை இணை பேராசிரியர் சதீஷ், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பேராசிரியர் ராம் கணேஷ் ஆகியோர் இணைவு இணைந்து பூட்டர் அறக்கட்டளை என்ற ஒரு கல்வி நிறுவனத்தை பெரியார் பல்கலைக்கழகத்திலேயே அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். இது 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 தொடர்பாக அரசு நிறுவனத்தில் எந்த அரசிடம் எந்தவித அனுமதியும் பெறவில்லை என்ற அந்த ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். இந்த பல்கலைக்கழகத்தின் பிரதிநிதியாக இருந்து இருந்து கொண்டு பல்கலைக்கழகத்தின் துணை அமைப்புகளை தொடங்குவது என்பது முறையற்றது. எனவே இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அந்த வலியுறுத்தின் அடிப்படையில் தான் தற்போது தொழிற்சங்க அதாவது பெரியார் பல்கலைக்கழகத்தின் தொழிற்சங்கத்தின் சட்ட ஆலோசகர் இளங்கோவன் ஒரு புகாரை வழங்கியிருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் தான் தற்போது கருப்பூர் போலீசார் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.